திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணால் திரு ஆனந்த் சுகுமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. திருச்சி ஏர்போர்ட் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக அந்த டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா தன்யா வர்ஷினி காளிமுத்து வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னா சந்தோஷ் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. அந்தமான் மணி பாஸ்கர் நினைவு குழு மற்றும் தெற்கு காட்டூர் நண்பர்கள் சார்பாகவும் அப்துல் கலாம் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. சந்தோஷ்க்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Santhosh. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா ரியான் அஷ்ரத். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு வில்சன் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி மெர்லின் ஐஸ்வர்யா அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா பெல்சி. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க அக்கா ஜபா மற்றும் அவங்க பெஸ்ட் நண்பர்கள் லோகேஷ் அண்ட் நந்தினி மற்றும் ஆல் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஜவஹர். ஸோ இவர் அந்த மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது தஞ்சை ராஜன் விக்ரம் மற்றும் பூண்டி கல்லூரி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணன் திரு ஏ கே கலிய பெருமாள் அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி பாலா என்கிற Mani, C K V Balamurugan, Chennai Purushothaman and Pandian Sabari Ezhumalai, Kondayanpettai Kumar என்கிற தம்பிகள் மற்றும் ஆல் நண்பர்கள் அண்ட் திமுக கழக உடன்பிறப்புகள். ஸோ எல்லாருமே வந்து நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா திரு பானு பிரதாப் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஏடிஎம்கே காய்ஸ் மற்றும் பெஸ்ட் விஷஸ் ஃபார் சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா அஸ்வந்த் சிவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ அஸ்வந்த் கே என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Ashwanth. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தா திரு சிங்காரம் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து பண்ணிக்க ஆனிவர்சரி செல்ப பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சந்துரு வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா பிரகதீஸ்வரன் சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இதற்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவா அனுஷிகா மற்றும் வரதராஜன் அமுதா அந்த தனலட்சுமி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தக்ஷன் சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு விஷ் பண்றது ஆறுமுகம் ஜெயந்தி அவர்கள் சார்பாகவும் ராஜு அண்ட் செல்லம்மாள் அவர்கள் சார்பாக சுரேஷ் தீபா மணி ஜெயா அண்ட் ராமு மகா அவர்கள் சார்பாக மற்றும் சதீஷ் அருணாதேவி அண்ட் கார்த்திக் மற்றும் அசோக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் சிவரந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது துவர வயல் சண்டியர் குரூப் சார்பாகவும் அண்ட் சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திருமதி கீதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க கணவர் அண்ட் குழந்தைகள் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது B H L matriculation higher secondary school உள்ள அனைத்து ஸ்டாஃப்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா திருமதி கீதா அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜிட்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே திருமதி கீதா அவர்கள்.